الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله وخاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وأنكحوا الأيام منكم والصالحين من عبادكم وإمائكم إن يكونوا فقراء يغنهم الله من فضله والله واسع عليم. صدق الله العلي العظيم. புகழ் அனைத்தும் ஏக வல்லோனாகி அல்லாஹ் ஜல்லஷானுஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய அடிச்சுவட்டை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள் மீதும், தாபியின்கள், தபா தாபியின்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், குறிப்பாக இந்த ஜும்மாவிற்கு வருகை தந்திருக்கிற நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹினுடைய அன்பும் அருளும் என்றென்றும் நீண்டு நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, வானங்களை படைத்தவன் அல்லாஹ், பூமியை படைத்தவன் அல்லாஹ், மரங்களை படைத்தவன் அல்லாஹ், மலைகளை படைத்தவன் அல்லாஹ், செடி கொடிகளை படைத்தவன் அல்லாஹ், மனிதனை படைத்தவன் அல்லாஹ். மனிதனை அல்லாஹ் எவ்வாறு படைத்திருக்கிறான்? அஷ்ரஃபுல் மஹ்லூகாத், படைப்பினங்களிலேயே ஆக சிறந்த படைப்பு மனித படைப்பு. இது அல்லாஹ் சொல்லுகிற வார்த்தை. ஆக சிறந்த படைப்பு. சிங்கம் இருக்கிறது, யானை இருக்கிறது, எறும்பு இருக்கிறது, மனிதன் இருக்கிறான். நான்குமே அல்லாஹினுடைய படைப்பு தான். சிங்கம் அது ஆற்றலில் சிறந்தது, ஒரு தைரியமான ஒரு விலங்கு. எல்லா விஷயங்களையும் எல்லா விலங்குகளையும் தன்னோடு இருப்பவர்களையும் விலங்குகளையும் அடித்து சாப்பிடக்கூடிய ஒரு விலங்கு. எறும்பு சின்னதாக இருக்கிறது, அறிவு இருக்கிறது, ஊர்ந்து செல்லக்கூடிய தன்மை இருக்கிறது, விவேகம் இருக்கிறது.
எறும்புக்கு இருக்கக்கூடிய ஆற்றல் அல்லாஹ் திருமறையிலே சூரத்து நம்லிலே மிக அழகாக தெளிவாக சொல்லி காட்டுவான். ஆக எறும்பும் அல்லாஹினுடைய படைப்பு, யானை மிக பலமான ஒரு படைப்பு, மனிதனும் அல்லாஹ் தாலா படைத்திருக்கக்கூடிய படைப்பிலே அழகான படைப்பு, அற்புதமான படைப்பு. மனிதனுக்கு அறிவு இருக்கிறது, ஆற்றல் இருக்கிறது, திறமை இருக்கிறது, சிந்தித்து செயல்படக்கூடிய ஒரு அறிவை அல்லாஹ் தாலா இந்த மனிதனுக்கு தந்திருக்கிறான். அதனால் அல்லாஹ் சொல்லி காட்டுவான், அஷ்ரஃபுல் மஹ்லுகாத், படைப்பினங்களிலே சிறந்த படைப்பு மனித படைப்பு. மனிதனை படைத்து இந்த மனிதனுக்கு ஜோடியை அமைத்து கொடுத்ததும் அல்லாஹ். ஆரம்பமாக நிக்காஹ் முடித்து வைத்தது அல்லாஹ். ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்து அந்த ஹவ்வாவை ஆதமிற்கு ஜோடியாக ஆக்க வேண்டும் என்று அல்லாஹினுடைய எண்ணங்களிலே இருந்தது. முதல் திருமணம் அல்லாஹ் நடத்தியவன் அல்லாஹ். ஆக அருமையானவர்களே, ஆண்களுக்கு மனிதர்களுக்கு அல்லாஹ் ஜோடியை ஏற்படுத்தியிருக்கிறான். மனித சமூகத்திலிருந்து ஒரு ஜோடியை அல்லாஹ் தஆலா இந்த திருமணத்தை பற்றி சொல்லுகிற போது வஃபி அன்ஃபுசிக்கும் அஸ்வாஜல் லிதஸ்குனு இலைஹா, உங்களிலிருந்து ஒரு ஜோடியை நாம் அல்லாஹ் அமைத்து கொடுத்திருக்கிறான். எதற்காக வேண்டி? நீங்கள் சந்தோஷமாக நிம்மதியாக இந்த உலகத்திலே வாழுவதற்காக வேண்டி. உங்களுடைய ஒரு மனித சமுதாயத்திலிருந்து ஒரு ஜோடியை அல்லாஹ் ஏற்படுத்தி தந்திருக்கிறான் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அருமையானவர்களே, கடந்த வாரம் ஜும்மாவிலே சொல்லியிருந்தோம், ஒரு பெண் பேசக்கூடிய முறை என்ன, ஒரு மாப்பிள்ளை சம்பந்தம் பேசக்கூடிய முறை என்ன, அதனுடைய 4 வழிமுறைகள், எப்படி ஒரு சம்பந்தத்தை பேச வேண்டும், கணவன் மனைவியிடத்தில் இருக்கக்கூடிய அந்த குறைகளை வெளிப்படுத்த வேண்டும், அந்த ஆணிடத்திலே குறைகள் இருந்தால் அதை கேட்பவரிடத்திலே தெளிவாக சொல்ல வேண்டும் என்கிற விஷயங்கள், செய்திகள் எல்லாம் சொல்லியிருந்தோம். திருமணம் சம்பந்தமாக சட்டங்கள் தெரிந்து கொள்வது இன்றைக்குள்ள சூழல்களிலே ஆக முக்கியமாக இருக்கிறது. சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் பிரச்சனை, ஒரு சாதாரண ஒரு பிரச்சனை உட்கார்ந்து பேசினால் முடிந்து விடக்கூடிய ஒரு பிரச்சனையை ஊதி ஊதி அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் தலாக்கு வரைக்கும் இன்றைக்கு கொண்டு சென்று விடுகிறார்கள். நான் பிரிய வேண்டும் என்கிற எண்ணங்கள் வரைக்கும் இன்றைக்கு கொண்டு சென்று விடுகிறார்கள். அருமையானவர்களே, சின்ன பிரச்சனை இன்றைக்கு திருமணத்தினுடைய சட்டங்கள் தெரியல. எப்படி கணவனுக்கு பணிவிடை செய்ய வேண்டும், கணவனிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், கணவன் மனைவிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்கிற மார்க்கத்தினுடைய அடிப்படை ஷரியத்தினுடைய சட்டங்கள் தெரியாதனாலே இன்றைக்கு பல பிரச்சனைகள் சமூகத்தில் நடக்கிறது. ஆக திருமணத்தை குறித்து சட்டங்களை தெரிவது மிக அவசியமாக இருக்கிறது. அந்த அடிப்படையிலே கடந்த வாரத்தினுடைய பயானினுடைய ஒரு தொடர்படியாக இந்த வாரம் திருமணத்துடைய ஆக முக்கியமான சுன்னத்துகள் 2 சுன்னத். ஒன்று மகர் கொடுப்பது.
இன்னொன்று வலிமா கொடுப்பது. திருமணத்துடைய சுன்னத்துகளில் ஆக முக்கியமான சுன்னத் இந்த இரண்டு சுன்னத். இந்த இரண்டு சுன்னத்துகளை குறித்து சில மார்க்கம் சொல்லித் தருகிற சட்டங்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். முதலாவது மகர். மகர் எப்போ கொடுக்க வேண்டும், எப்படி கொடுக்க வேண்டும், எந்த அளவு கொடுக்க வேண்டும், ஷரியத்திலே மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. மகர் எளிமையாக இருக்க வேண்டும். மகரிலே ஆடம்பரம் இருக்கக்கூடாது. பொதுவாக அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, திருமணங்களிலே எளிமையான திருமணம் பழக வேண்டும். நீங்க ஆடம்பரத்தை பழகிட்டீங்க, ஆடம்பரத்தை சமூகத்திடத்துல மக்களுடைய உள்ளத்துல திணிச்சிட்டீங்கன்னு சொன்னா அந்த சமூகம் பாவத்திற்கு காரணமாக ஆகிவிடுகிறது. எளிமையான திருமணம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஹரை குறித்து சொன்னார்கள். மஹர் ஒரு மனிதன், ஒரு மன ஆண், ஒரு திருமணம் முடிக்கக்கூடிய ஒரு ஆண் அந்த மஜ்லிஸிலே கொடுப்பது கட்டாய கடமையாக இருக்கிறது. அந்த நிக்காஹினுடைய மஜ்லிஸிலே கொடுத்து விட வேண்டும். ஆரம்ப காலத்துல இப்படி இருந்தது. மஹர்னுடைய அளவும் ரொம்ப குறைவு, 501 ரூபா, 1001 ரூபா, இப்படிதான் மஹர்னுடைய அளவு. சரி, இந்த மஹர்னுடைய அளவாவது அதே மஜ்லிஸ்ல கொடுத்தாங்களானா இல்லை. எப்ப கொடுக்கறாங்க? கொடுக்கிறதே இல்லை. கணவன் கடைசியாக கணவன் மூத்தாகிற நேரத்துல மனைவி இடத்துல மன்னிப்பு கேட்கிறது. என்னுடைய மகர் நான் வாழ்நாள்ல கொடுக்கல, என்னை மன்னிச்சிருன்னு சொல்லி மனைவி இடத்துல மன்னிப்பு கேட்கிறது. இப்போ மௌத்தாகக்கூடிய கணவனை பார்த்து மனைவி மன்னிக்காம இருப்பாளா? அப்ப அந்த நேரத்துல மன்னிப்பு கேட்டு மனைவியும் மன்னித்து விடுகிறார்கள். இது தவறான ஒரு விஷயம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மஹர் எப்ப கொடுக்கணும்? மஹர் நிக்காஹினுடைய அதே மஜ்லிஸில் திருமணம் முடிக்கக்கூடிய ஆண் அந்த பெண்ணுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அன்பளிப்பு, ஒரு விஷயத்திற்கு பெயர் மஹராக இருக்கிறது. சரி, இந்த மஹரினுடைய அளவு என்ன? இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவங்கள்ட்ட 10 திர்ஹம் என்பதாக நிர்ணயிக்கிறாங்க. 10 திர்ஹம்னா 30 கிராம் வெள்ளிக்காசு அளவுக்குள்ள எடை. 30 கிராம் அப்படின்னு சொன்னா இன்றைக்குள்ள மதிப்புப்படி ஏறத்தாழ ஒரு 3100 ரூபாய் பணம் வருகிறது. அப்ப மகரனுடைய அளவை இமாம் அபூ ஹனீஃபா நிர்ணயித்தாங்க. 3100 ரூபாய் உள்ள ஒரு பணம், ஒரு ரொக்கமாக ஒரு பணம் மகராக கொடுத்தாலோ அல்லது பொருளாக தங்கமாக வெள்ளியாக அந்த பெண்ணுக்கு கொடுத்தாலோ அது மகராக கூடிவிடும் என்பதாக சொன்னாங்க. மகர அதே மஜ்லிஸ்ல கொடுக்கணும். 10 திர்ஹம் மகர் எளிமையாக இருக்கணும். அருமையானவர்களே, ஹதீஸ்கள்ல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல ஒரு சஹாபி வந்தாங்க. யார சொல்லலாம், எனக்கு நிக்காஹ் முடிச்சு வைங்கன்னு சொல்லி, நிக்காஹ் முடிச்சு வைங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, மகர் கொடுக்க என்ன இருக்கிறது? யாராவது நபி இடத்துல நிக்காஹ் முடிச்சு வைங்கன்னு சொன்னாலோ அல்லது நான் நிக்காஹ் முடிச்சிட்டேன்னு வந்து சொன்னாலோ பெருமானார் கேட்கக்கூடிய கேள்வி ரெண்டா இருக்கும். ஒண்ணு, அந்த மகருக்கு என்ன வச்சிருக்குன்னு கேட்பாங்க. அந்த பெண்ணுக்கு மகர் கொடுக்க என்ன தொகை வச்சிருக்க.
நிக்காஹ் முடிச்சிட்டு ஒருத்தர் வந்து நிக்காஹ் முடிச்சிட்டேன்னு சொன்னாருன்னா அந்த பெண்ணுக்கு மகர் எவ்வளவு கொடுத்தேன்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் கேட்பாங்க. இது நபியினுடைய வழக்கம். பல்வேறு ஹதீஸ்களில் பார்க்கலாம், பெருமானாருடைய கேள்வி இதுவாகத்தான் இருக்கும். அதனால ஹதீஸ்களை வச்சு உலமாக்கள் சொன்னாங்க, நிக்காஹினுடைய மஜ்லிஸில் ஒரு பெண்ணுக்கு குறைந்தபட்ச தொகையாவது ஏதாவது கொடுத்து நிக்காஹ் முடிப்பது கடமைன்னு சொன்னாங்க. அதற்கு பிறகு ஒரு ஆண் எவ்வளவு நினைக்கிறானோ பின்னால் உள்ள காலங்களில் அந்த பெண்ணுக்கு எவ்வளவு வேண்டுமானாலும் கொடுத்து கொள்ளலாம். அதற்கு மார்க்கம் எந்த விதமான நிர்ணயமும் செய்யலை. இப்போ ஒரு தொகையாவது மகர் கொடுக்கணும். இந்த சஹாபி வந்து கேட்டார், யாரோ சொல்ல நிக்கா முடிச்சு வைங்க. இந்த சஹாபி இடத்துல நிக்கா கொடுப்பது மகருக்காக கொடுப்பதற்கு எதுவுமே இல்லை. சொன்னார், யாரோ சொல்லா என்னிடத்துல ஒரே ஒரு லுங்கி இருக்கிறது, ஒரே ஒரு வேட்டி இருக்கிறது. சஹாபாக்களுடைய ஆடையை குறித்து நமக்கு தெரியும். பெரிதாக 2-3 ஆடைகள் வைத்துக் கொள்பவர்கள் சஹாபாக்கள் அல்ல. ஒரு ஆடை இருக்குது, ஒரே ஒரு லுங்கி இருக்கிறது. சொன்னாங்க, இதுல இரண்டாவதாக கிழித்து அந்த பெண்ணுக்கு நான் கொடுத்துட்டுமான்னு கேட்டாங்க. நபி சொன்னாங்க, அப்படி செய்ய வேண்டாம். சரி, என்ன செய்யறது? வெளியே போய் ஒரு மோதிரம் அளவுக்குள்ள ஒரு தொகையாவது நீ எடுத்துட்டு வான்னு சொன்னாங்க. இந்த சஹாபி போனாங்க, ஒரு ஏழை சஹாபி, எதுவுமே கிடைக்கல. வந்து சொன்னாங்க, யார சொல்லா எதுவும் கிடைக்கலன்னு சொல்லி, எதுவும் கிடைக்கல, மகராக கொடுப்பதற்கு எதுவும் இல்லை. அல்லாஹ்வுடைய தூதர் அந்த சஹாபிக்கு சொன்னாங்க, 10 சூறாக்களை அந்த பெண்ணுக்கு சொல்லி கொடுத்து அந்த பெண்ணை திருமணம் முடிச்சுக்கன்னு சொன்னாங்க. 10 சூறாக்கள். அப்ப சூறாவை ஓதி கொடுத்து அதில் வரக்கூடிய ஒரு ஹதியா வாங்க முடியும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஹதியாவை நீ மகராக ஆக்கி கொண்டு அந்த பெரும் பெண்ணை திருமணம் முடிச்சுக்க என்பதாக சொன்னாங்க. அருமையானவர்களே, மகர் என்பது இவ்வளவு எளிமையாக இருந்தது. இன்னைக்கு தாராளமாக கொடுக்கறாங்க, வாங்குற அளவுக்கு கொடுக்கணுமா இல்லையா? இதெல்லாம் பெருமானாருடைய காலங்கள்ல உள்ள சட்டங்கள். மகர் இவ்வளவு எளிமையாக, திருமணம் என்பது இவ்வளவு எளிமையாக அல்லாஹ்வுடைய தூதர் காட்டினாங்க. ஒரு சஹாபி நிக்காஹ் முடிச்சுட்டு வந்தான். இந்த ஹதீஸ்கள்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கிறது. நபியை நிக்காஹுக்கு கூப்பிடலைங்க, சஹாபாக்கள் பெருமானாரை நிக்காஹுக்கு கூப்பிடல. அவ்வளவு எளிமையாக ஒரு சாதாரணமாக திருமணம் முடிச்சிட்டு வந்துதான் சஹாபாக்கள் பெருமானார்ட்ட சொன்னாங்க, யாரோ சொல்ல எனக்கு நிக்காஹ் முடிஞ்சிருச்சு, எனக்கு நிக்காஹ் முடிஞ்சிருச்சு. ஒரு சஹாபி வந்தாரு, தன்னுடைய மனைவியோடு வந்தாரு, புதிதாக நிக்காஹ் முடித்துட்டு வருகிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபியை பார்த்து கேட்டாங்க, எப்ப உன்னுடைய மனைவிக்கு மகராக என்ன கொடுத்தேன்னு கேட்டாங்க. அந்த சஹாபி சொன்னாரு, யாரோ சொல்லா ஒரு ஜோடி செருப்பு வாங்கி கொடுத்தேன்னு சொன்னார். செருப்பு வாங்கி கொடுத்தேன். அந்த சஹாபி பின்னிடத்துல கேட்டாங்க, இந்த மகரை நீங்க பொருந்திக்கிட்டீங்களான்னு கேட்டாங்க. ஏன்னா சில பேர் நிர்பந்தத்தை ஏற்றுக்கொள்ளலாம். அப்போ அந்த பெண்ணிடத்துல கேட்டாங்க, மனமுகர்ந்து இந்த மகரை நீ பொருந்திக்கிட்டியாமான்னு கேட்டாங்க. அந்த பெண்மணி யார சொல்ல நான் பொருந்திக்கிட்டேன். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, இந்த நிக்காஹ் இது சஹீஹான நிக்காஹ், இந்த நிக்காஹ் இது கூடும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினாங்க. அவ்வளவு எளிமையான திருமணம். இஸ்லாத்தினுடைய மிகப்பெரிய பணக்கார சஹாபியான அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க வரலாற்று ஆசிரியர்கள் கிதாபுகள் எழுதுறாங்க, அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் எவ்வளவு பெரிய ஒரு பணக்கார சஹாபினா, அவர் வாழ்ந்த காலங்களிலே 64 மில்லியன் தீனார் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் இருந்தது. அவ்வளவு காசுகள். அருமையானவர்களே, இந்த பணக்கார சஹாபி எவ்வளவுங்க மகர் கொடுத்தாங்க? லட்சக்கணக்கில் கொடுத்தாங்களா அல்லது கோடிக்கணக்கில் மகர் கொடுத்தாங்களா? நாம இன்னைக்கு மகர் கொடுக்கிற மாதிரி எவ்வளவு மகர் கொடுத்தாங்க? அந்த சஹாபி எவ்வளவு மகர் கொடுத்தாங்க? ஒரு பேரித்தம்பலம் கொட்டை, அதனுடைய எடை எவ்வளவு வருமோ அந்த அளவுக்கு மகர் கொடுத்தாங்க. நிக்காஹ் முடிச்சுட்டு வந்துட்டாங்க. பெருமானாரை சந்திக்கிறாங்க, யார சொல்ல எனக்கு நிக்காஹ் முடிஞ்சிருச்சு. நபி கேட்டாங்க, எவ்வளவு மகர்பா கொடுத்த? அந்த சஹாபி சொன்னாங்க, யார சொல்ல பேரித்தம்பலத்தினுடைய கொட்டையினுடைய அளவு ஒரு 2 கிராம் 3 கிராம் வரும். இந்த 3 கிராம் அளவுக்கு ஒரு தங்கத்தை என் மனைவிக்கு நான் மகராக கொடுத்தேன் என்பதாக சொன்னாங்க. அருமையானவர்களே, இஸ்லாத்தினுடைய ஒரு மிகப்பெரிய செல்வந்த சஹாபி தன்னுடைய மனைவிக்கு மகராக கொடுத்தது இவ்வளவுதான். அருமையானவர்களே, இன்னைக்கு மகரை குறித்து பேசி கொண்டிருக்கிறோம். மகரை குறித்து பேசுகிற போது ஒரு விஷயத்தை நாம் கவனிக்கணும். இன்னைக்கு நாம பெண் வீட்டில இருந்து வாங்குறோம், பெண் வீட்டில இருந்து வாங்குறோம். ஆனா அரபு நாடுகள்ல எப்படி ஆயிப்போச்சுன்னு சொன்னா, அங்கே ஆண் வீடுகளிலிருந்து வாங்கப்படுகிறது, மாப்பிள்ளை வீட்டுகளிலிருந்து வாங்கப்படுகிறது. மகர் இன்னைக்கு கொடுக்கிற மாதிரி சாதாரணமாலாம் கொடுக்க முடியாது. இன்னைக்கு பெண் வீட்டில இருந்து டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் இது எல்லாம் வாங்குறோமே, இது அரபு நாடுகள்ல ஒரு ஆண் பெண்ணுக்கு கொடுக்கணும். இங்க உள்ள உலமாக்கள் எதை பத்தி பேசுறாங்கன்னா வரதட்சணை கூடாதுன்னு பேசுறாங்க. அங்க உள்ள அரபு நாடுகள்ல உலமாக்கள் எதை பத்தி பயான் பேசுறாங்கன்னு சொன்னா, மகரை கொஞ்சம் கம்மியா கேளுங்கன்னு பேசுறாங்க. மகர்ல ரொம்ப அளவுக்கு அதிகமா கேட்காதீங்க. ஆண்களிடத்துல கேட்டு கேட்டு என்ன ஆகி போச்சு, இங்க எப்படி வரதட்சணையான பல ஏழை பெண்கள் நிக்காஹ் முடிக்காம இருக்கிறாங்களோ அது போல அங்க பல ஆண்கள் நிக்காஹ் முடிக்காம இருக்கிறாங்க. ஏழை மக்கள் ஆண்கள் நிக்காஹ் முடிக்காம இருக்கிறாங்க. என்ன காரணம்? மகர் அளவுக்கு அதிகமா கேட்கப்படுகிறது. கொஞ்ச நாட்கள் இங்கேயும் அது மாதிரி மாறிக்கொண்டு வருகிறது. ஒரு பையனுக்கு பொண்ணு பார்க்கறது சாதாரணமான விஷயம் இல்லை. இப்போ உள்ள காலங்கள்ல என்ன கேட்கறாங்க? அந்த பையனுக்கு சொந்த வீடு இருக்கான்னு கேட்கறாங்க. ஒரே கேள்வி, சொந்த வீடு இருக்கா? அருமையானவர்களே, அந்த பையனிடத்துல என்ன பார்க்கணும்? தீன் இருக்குதா, நல்ல சம்பாதிக்கிறானா, அந்த பெண்ணை வச்சு நல்ல முறையில பார்த்து கொள்வானா? இதுதான் ஒரு பெண்ணிடத்துல ஒரு பையனிடத்துல பார்க்க வேண்டிய விஷயம். இன்னைக்கு கேட்கறாங்க, சொந்த வீடு இருக்கா, கவர்மெண்ட் உத்தியோகம் இருக்குதா? நான் கேட்கிறேன், ஒருத்தர் கவர்மெண்ட் உத்தியோகத்துல தான் இருக்கிறார், காலம் முழுக்க அவருக்கு மூத்தே வராதா சம்பாதிச்சு கொடுப்பாருன்னு என்ன நிச்சயம்? காலம் முழுக்க அவர் சம்பாதிச்சு கொடுப்பார் என்கிற விஷயம் என்ன நிச்சயமாக இருக்கிறது? எப்ப மூத்து வரும் என்பது யாருக்குமே தெரியாது. கவர்மெண்ட் உத்தியோகத்தில் இருக்கிறார், அல்லாஹ் பாதுகாக்கணும், நிக்கா முடிச்சு கொடுத்த ஒரு வாரத்துல மூத்தாயிட்டாருன்னா உன் பெண்ணினுடைய நிலைமை என்ன?
அருமையானவர்களே, ஹலாலான முறையில சம்பாதிக்கிறாரா? எவ்வளவு சம்பாதிக்கிறார்? அது ஹலால்ல சம்பாதிக்கிறாரா? மக்களிடத்துல எப்படி நடக்கிறார்? அழகான முறையில் நடக்கிறாரா? கோபம் இல்ல கோபப்படாம இருக்கிறாரா? அவருடைய தன்மை எப்படி இருக்கிறது? அடுத்தவரிடத்துல எப்படி பழகிறார்? இதை பார்த்து பெண்ணை கொடுத்தா போதுமானது. உங்களுடைய குழந்தை ரொம்ப சிறப்பான தம்பதிகளாக, நிம்மதியான தம்பதிகளாக, பரக்கத்தான தம்பதிகளாக இருப்பாங்க. அப்ப மகரனுடைய விஷயம் இங்க நாம பேச அரபு நாடுகள்ல அது அளவுக்கு அதிகமாக வாங்கப்படுகிறது. பெருமானா சொன்னாங்க, மகருடைய தொகை அது மிகவும் குறைவான தொகை. மகர் அளவுக்கு அதிகமாக வாங்குவதையும் கொடுப்பதையும் அல்லாஹ்வுடைய தூதர் எச்சரிச்சாங்க. ஒரு சஹாபி வந்து சொன்னாங்க, நிக்காஹ் முடிச்சுட்டு வந்தாங்க, யார சொல்ல எனக்கு நிக்காஹ் முடிஞ்சிருச்சு. பெருமானார் கேட்டாங்க, எவ்வளவுப்பா மகர் கொடுத்த? அந்த சஹாபி சொன்னாங்க, யார சொல்ல 4 ஊகியா திருகம் நான் நிக்காஹுக்கு மகரா கொடுத்தேன்னு சொன்னாங்க. 4 ஊகியா திருகம் சொன்னா ஏறத்தாழ 160 கிராம் வெள்ளிக்காசு. அன்றைய காலங்களில் இந்த 160 கிராம் வெள்ளிக்காசு இருக்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு தொகை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபிட்ட 160 வெள்ளிக்காசு கொடுத்தியா, சபாஷ், சரியான விஷயம் செஞ்ச, நல்ல மகர் கொடுத்திருக்கியே அப்படின்னு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லல. மாறாக சொன்னாங்க, ஒரு மலையை காட்டு, இந்த மலையிலிருந்து வெள்ளிக்காசு என்ன கொடைஞ்சு எடுக்கப்படுதான்னு கேட்டாங்க. வெள்ளிக்காசு என்ன கொடைஞ்சு எடுக்கப்படுதா? இவ்வளவு மகரை கொடுத்திருக்க, இவ்வளவு பெரிய ஒரு விஷயத்தை மக்களிடத்துல திணிச்சிருக்கன்னு சொன்னாங்க. சரிங்க, இருக்கிற ஆளு கொடுத்துருவாங்க, இல்லாத என்னங்க பண்ணுவாங்க? மகர் இருக்கிற ஆளு கொடுத்துறோம். இன்னைக்கு அல்லாஹ் பாதுகாக்கணும், என்னுடைய கண்ணியம், என்னுடைய ஒரு மதிப்புக்காக வேண்டி, கண்ணியத்திற்காக வேண்டி கடன் வாங்கி நிக்கா செய்யறாங்க. வட்டிக்கு கடன் வாங்கப்படுகிறது. வட்டிக்கு கடன் வாங்கி செய்யக்கூடிய நிக்காஹ்ல என்ன பரக்கத்தை நீங்க பாத்திர முடியும்? வட்டிக்கு கடன் வாங்கி போடக்கூடிய சாப்பாட்டுல, போடக்கூடிய வலிமா விருந்துல என்ன பரக்கத்தை பாத்திர முடியும்? எவ்வளவு பெரிய ஆலிம்சா வந்தும் அந்த துவா, அந்த நிக்காஹ்ல துவா செஞ்சாலும் அல்லாஹ் பாதுகாக்கணும், எந்த துவாவும் ஏற்றுக்கொள்ளப்படாது, எந்த துவாவும் ஏற்றுக்கொள்ளப்படாது. அப்போ வட்டிக்கு கடன் வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு வலிமா விருந்து இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு சூழலை உருவாக்கிட்டோம். ஆடம்பரம், ஆடம்பரமான திருமணம், ஆடம்பரமான திருமணத்தை முடிச்சாதான் எனக்கு கண்ணியம், எனக்கு ஆடம்பரம், எனக்கு மரியாதை இருக்குது. என்னடா இவ்வளவு பெரிய பணக்காரர் சாதாரணமா கல்யாணம் முடிச்சிட்டாரு, யாராவது கேட்கறாங்களா? பாருங்க, இன்னைக்கு மாற்று மத அன்பர்கள் எளிமையா நிக்காஹ் முடிக்கிறாங்க, மாற்று மத அன்பர்கள் எளிமையா திருமணம் முடிக்கிறாங்க. ஒரு கோயில்ல ஒரு 10 பேர் 20 பேரை வச்சு நிக்காஹ் முடிஞ்சிருது, அவ்வளவுதான். சாப்பாட்டுக்கு ஒரு 50 60 பேர் 100 பேர், அவ்வளவுதான். நம்மள மாதிரி 200 பேர் 300 பேர் 500 பேர் 1000 பேரை கூப்பிட்டு தடபுடலா விருந்து போடுறதில்லை. விருந்துனாலே நாம இன்னைக்கு பிரியாணின்னு ஏற்படுத்திட்டோம். சாதாரணமான விருந்து, ஒரு சாதாரண சாப்பாடு கூட விருந்து தான். அல்லாஹ்வுடைய தூதர் எந்த சஹாபாக்களும் ஒரு சாதாரண சாப்பாட்டை கொடுத்தாலும் அதை விருந்தா ஏற்றுக்கொள்வாங்க. இது நபியினுடைய பழக்கம். அப்போ மகரினுடைய அளவு அது குறைந்தபட்ச அளவாக இருக்கணும், ஆடம்பரமாக இருக்கக்கூடாது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார். இப்போ பெண் வீடுகள்ல இருந்து சீதனம் வாங்கப்படுது. இது குறித்து மார்க்கம் என்ன சொல்லி தருகிறது? உலமாக்கல் கிதாபு எழுதுறாங்க, ஒரு பெண் வீட்டாரினுடைய தந்தை, பெண்ணினுடைய தந்தையோ அல்லது பெண்ணினுடைய பொறுப்பாளியோ அவர்கள் சிரமப்பட்டு பெண் வீட்டாரிலிருந்து கஷ்டப்பட்டு நிர்பந்தமாக மாப்பிள்ளைக்கு அல்லாஹ் அவர்கள் கொடுக்கிறாங்கன்னு சொன்னா அது லஞ்சம் என்பதாக கிதாபில் எழுதுறாங்க. எப்படி ஒரு அரசியல்வாதிகள் லஞ்சம் வாங்குறாங்களோ, ஒரு பெண் வீட்டாரிடத்திலிருந்து கேட்டு புடுங்கிறது இருக்கிறது, இது லஞ்சம் என்பதாக எழுதினார். இன்னைக்கு கேட்கப்படுது, என்னங்க போடுவீங்க நிக்காஹ் மஜ்லிஸ்ல சம்பந்தம் பேசும்போது என்ன போடுவீங்க உங்க பிள்ளைக்கு? உங்க இதுல வேற லாஜிக் வேற. என்ன லாஜிக் அப்படின்னா, அவங்க பிள்ளைக்கு அவங்க போடுறாங்கங்க, அவங்க பிள்ளைக்கு அவங்க போடுறாங்க என்று சொல்வது கூட தவறு. அருமையானவர்களே, கேட்டு வாங்குறது இருக்கிறதே இது லஞ்சம் என்பதாக உலமாக்கல் கிதாபுகள் எழுதுறாங்க. கேட்டு வாங்குறது, லிஸ்ட் கொடுத்துறது. நிக்காஹினுடைய சம்பந்தம் பேசுகிற போதே இன்னைக்கு லிஸ்ட் இத்தனை ஐட்டங்கள் வரணும் வீட்டுல. அருமையானவர்களே, சமீபத்தில் ஒரு காணொலி கூட பார்த்தேன். ஒரு ஆண் எவ்வளவு சம்பாதிக்கிறானோ அது குறித்து வரதட்சணை மாறுபடுதுன்னு சொன்னாங்க. 1 லட்ச ரூபா ஒரு பையன் சம்பாதிச்சானா 100 பவுன் நகை, ஒருத்தன் 80,000 ரூபாய் சம்பாதிச்சானா 75 பவுன் நகை கேட்கணுங்கிறாங்க. ஒருத்தன் 50,000 ரூபாய் சம்பாதிச்சானா 50 பவுன் நகை போடணும்ன்றாங்க. அருமையானவர்களே, இது எல்லாம் வரதட்சணை பெண் வீட்டாரிடத்திலிருந்து கேட்கறது. இது உலமாக்கல் லஞ்சத்துல கட்டுப்படும் சொன்னாங்க. லஞ்சத்துல கட்டுப்படும் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காண்பித்தான். அப்போ ஒருபோதும் பெண் வீட்டாரிடத்திலிருந்து கேட்டு பெறுவது கூடாது. அந்த பெண் வீட்டார்கள் எந்த நிர்பந்தமும் இல்லாம, எந்த கடன் வாங்கியும் செய்யாம, தன்னுடைய சேர்த்தி வைத்திருந்த காசிலிருந்து ஏன் மவளுக்கு நான் இவ்வளவு செய்யணும் என்று ஒரு தந்தை ஆசைப்பட்டு செய்தால் அது ஹதியா என்பதாக சொன்னான். தந்தையாக ஆசைப்பட்டு செய்கிறார், என் மவளுக்கு இதை நான் செய்யணும், இத்தனை விஷயங்கள் நான் செஞ்சு கொடுக்கணும், அவன் நிம்மதியா இருக்கணும், போகக்கூடிய இடங்கள்ல சிரமப்பற்றக்கூடாது என்று ஒரு தந்தை கடன் வாங்காம, வட்டிக்கு கடன் வாங்காம தானாக சேர்த்து வைத்திருந்து ஹலாலான சம்பாத்தியத்திலே ஒரு கணவன் ஒரு பெண்ணினுடைய தந்தையோ அல்லது பொறுப்பாளியோ மகன் மாப்பிள்ளை வீட்டாருக்கு கொடுத்தாங்கன்னு சொன்னா அது கூடும் என்பதாக உலமாக்கள் சொல்லி காட்டினாங்க. அருமையானவர்களே, கேட்டு பெறுவது அது லஞ்சம் என்பதாக சொன்னாங்க. சரி, மகனுடைய விஷயம் முடிஞ்சிருச்சு. அடுத்து வலிமாவினுடைய விஷயம். வலிமாவினுடைய விருந்து எப்படி இருக்கணும்? அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் அதே சஹாபி, பணக்கார சஹாபி வந்தாங்க பெருமானத்துல, யார சொல்ல எனக்கு நிக்காஹ் முடிஞ்சிருச்சு, சொன்னாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மஹர் எவ்வளவு கொடுத்த என்று கேட்டுவிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் அடுத்து கேட்டாங்க, வலிமா விருந்து கொடுத்தியான்னு கேட்டாங்க. அந்த சஹாபி சொன்னாங்க, இல்ல கொடுக்கல. பெருமானார் சொன்னாங்க, அவுலிம் வலௌ பி ஷாத்தின், ஒரு ஆட்டை அறுத்தாவது வலிமா விருந்து கொடுத்துரு. உலமாக்கள் இதிலிருந்து சட்டம் எழுதுறாங்க, ஒரு மனிதர் அவருடைய சக்திக்கு ஏற்ப வலிமா விருந்து கொடுக்கலாம்னு சொன்னாங்க. அவருடைய சக்திக்கு ஏற்ப அவர் எவ்வளோ சம்பாதிக்கிறாரோ, எவ்வளோ தன்னுடைய மகனுக்கு தன் கையிலிருந்து செலவு பண்ண வேண்டும் என்று விரும்புகிறாரோ அந்த சக்திக்கு ஏற்ப ஒரு மனிதர் வலிமா கொடுக்கலாம் என்பதாக எழுதுறாங்க. கடன் வாங்காம தன் கையிலிருந்து சேர்த்து வைக்கக்கூடிய அளவுக்கு வலிமா விருந்து கொடுக்கலாம். சரி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வலிமா விருந்து எப்படி இருந்தது? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வலிமா விருந்து எப்படி இருந்துச்சுன்னா, ஏதாவது நிக்காஹ் முடிச்சாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுல என்ன பொருள் இருக்குன்னு பார்க்க சொல்லுவாங்க. கொஞ்சம் பேரிச்சம்பழம் இருக்குது, கொஞ்சம் நெய் இருக்கிறது, கொஞ்சம் மாவு இருக்குதுன்னு சொன்னா இது எல்லாத்தையும் போட்டு பிணைஞ்சு ஒரு 10 சஹாபாக்களை கூப்பிட்டு ஆளுக்கு ஒரு உருண்டையை கொடுத்துருவாங்க. இதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வலிமாவா இருந்தது. இவ்வளவு எளிமையான வலிமா. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரே ஒரு மனைவிக்கு மாத்திரம்தான், ஹஸரத் ஸைனப் ரலியல்லாஹு அன்ஹா இந்த மனைவிக்கு மாத்திரம்தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு ஆட்டை அறுத்து விருந்து கொடுத்தாங்க. ஒரு ஆட்டை அறுத்து ஒரு மனைவிக்கு மாத்திரம்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விருந்து கொடுத்தாங்க. இன்னைக்கு நாம திருமணம் சாப்பாடு என்பதாக சொல்றோம். இந்த வார்த்தையை முதல்ல மாத்தணும். ஒரு சுன்னத்தான விருந்து என்ன? அது வலிமா விருந்து. வலிமா விருந்து எப்ப போடணும்? நிக்காஹ் முடிஞ்ச அந்த மதியத்துல போடலாம். வலிமா விருந்து போடலாம், தாராளமாக போடலாம். ஆனா சுன்னத்து என்ன? உலமாக்கள் சொன்னாங்க, அந்த ஆணும் அந்த பெண்ணும் சேர்ந்த பிறகு போடுறது இருக்கிறதே அதுதான் வலிமா விருந்துல சிறந்த விருந்துன்னு சொன்னாங்க. வலிமா விருந்து எப்ப போடணும்? ஆணும் பெண்ணும் தனிமையில் இருந்த பிறகு. இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவங்க கிட்ட அவங்க சொல்லி தராங்க, ஒரு ஆண் நிக்காஹ் முடிச்சிட்டு அந்த பெண்ணை சந்திச்சு மகரை போட்டுட்டாருன்னு சொன்னா அதற்கு பிறகு தாராளமாக போடக்கூடிய விருந்து அது வலிமா விருந்து, அது சுன்னத்தான விருந்து என்பதாக சொல்லி காட்டினாங்க. அருமையானவர்களே, வலிமா விருந்து வலிமா விருந்து என்பதாக சொல்லி பழகணும். அது சுன்னத்தான விருந்து. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுடைய சக்திக்கு ஏற்ப நீங்க வலிமா விருந்து கொடுங்க என்பதாக சொல்லி காட்டினாங்க. இப்போ வலிமா விருந்து அவரவர்களுடைய சக்திக்கு ஏற்ப தாராளமாக கொடுக்கலாம் என்பதாக உலமாக்கள் கிதாபுகள் எழுதுறாங்க. சரி, பெண் வீட்டார்கள் சாப்பாடு போடலாமா? பெண் வீட்டார்கள் சாப்பாடு போடுவதை குறித்து உலமாக்கள் இரண்டு விதமான கருத்து இருக்குது. சில உலமாக்கள் கடுமையாக எச்சரிக்கிறாங்க, பெண் வீட்டார்கள் சாப்பாடு போடுவது கூடாதுன்னு சொன்னாங்க. சாப்பாடு போடுவது கூடாது, அது ஹராம், அந்த உணவை சாப்பிடுறதுன்னு சில உலமாக்கள் எழுதுறாங்க. இன்னும் சில உலமாக்கள் சொன்னாங்க, பெண் வீட்டார்களும் தாராளமாக சாப்பாடு போடலாம், ஆனா மாப்பிள்ளை வீட்டார்கள் கேட்க கூடாது.
மாப்பிள்ளை வீட்டார்கள் நாங்க இத்தனை பேர் வரோம், இத்தனை வெரைட்டி இருக்கணும், தந்தூரி இருக்கணும், காடக்கூடிய ஃப்ரை இருக்கணும், பிரியாணி நல்லா ஸ்பெஷலா இருக்கணும், இந்த மூளை ஃப்ரை இருக்கணும். இப்படி மாப்பிள்ளை வீட்டார்கள் லிஸ்ட் கொடுக்கிறது, மறு வீட்டுக்கு லிஸ்ட் கொடுத்து அந்த மறு வீட்டுக்கு சோத்தை வாங்கி சாப்பிட்றது இருக்கிறது. இது எப்படி பெண் வீட்டில இருந்து வாங்குறதோ லஞ்சத்துல கட்டுப்படுமோ அது போல இதுவும் லஞ்சத்துல கட்டுப்படும் சொன்னாங்க. அருமையானவர்களே, ஆக பெண் வீட்டார்கள் சாப்பாடு போடலாம், அவர்களாக விரும்பி சாப்பாடு போடுறாங்கன்னு சொன்னா அந்த உணவு கூடும் என்பதாக சொன்னாங்க. மார்க்கத்திலே அந்த உணவு கூடும், அவர்களாக விரும்பி போடுறாங்க. ஒரு உறவு அடிப்படையிலே, ஒரு சம்பந்தத்தினுடைய உறவு அது வளர வேண்டும் என்கிற அடிப்படையிலே பெண் வீட்டார்கள் சாப்பாடு போட்டா அந்த சாப்பாடு கூடும் என்பதாக உலமாக்கள் சொல்லி காட்டினாங்க. அருமையானவர்களே, இப்போ நிக்காஹினுடைய மஜ்லிஸ், நிக்காஹினுடைய மஜ்லிஸ் எப்படி இருக்கணும், சாட்சிகள் எத்தனை இருக்கணும், வலி எப்படி இருக்கணும். ஒரு மஜ்லிஸ்ல, நிக்காஹினுடைய மஜ்லிஸ்ல நிக்காஹ் கூடுவதற்கு 2 சாட்சிகள் போதுமானது, 2 சாட்சிகள் போதும். நாம வளமையில எப்படி வச்சிருக்கோம், ஆண் வீட்டுல இருந்து ஒரு சாட்சி, பொண்ணு வீட்டுல இருந்து ஒரு சாட்சி. ஏன் அந்த இப்போ பொண்ணு வீட்டுல இருந்து கையெழுத்து வாங்கலன்னு சொன்னா பெண் வீட்டார்கள் சண்டைக்கு வந்துருவாங்க. என்னங்க அஜரத்து, எங்க வீட்டுல இருந்தெல்லாம் கையெழுத்து வாங்கல, ஒரே மாப்பிள்ளை குடும்பத்தார்கள் வீட்டுல இருந்து மட்டும் கையெழுத்து வாங்குறீங்க, ஏங்க உங்க மொஹல்லாவா அப்படின்னு பிரச்சனை வந்துடும். அதனால உலமாக்கள் என்ன பண்ணிட்டாங்க, இந்த பிரச்சனையே தேவையில்லை, சால்வா போயிடலாம், பொண்ணு வீட்டுல இருந்து ஒரு சாட்சியை கொடுங்க, மாப்பிள்ளை வீட்டுல இருந்து ஒரு சாட்சியை கொடுங்க. இப்ப ஆக மொத்தத்தில் 2 சாட்சி வந்துடுது. ஆனா மார்க்கம் சொல்லி தருகிறது இப்படி தேவையில்லை, ஒரு 2 சாட்சி அந்த மஜ்லிஸ்ல இருந்தா போதுமானது. வலி இருக்கிறார், வலி பெண்ணினுடைய தகப்பனார் தான் இருக்கணும். பெண்ணினுடைய தகப்பனார் வேறு யாரையாவது நிர்ணயிக்கிறாரு, ஒரு நியமிக்கிறார் அப்படின்னு சொன்னா அவர் தாராளமாக இருக்கலாம். இப்போ பெண்ணினுடைய தகப்பனாரே வலியாக இருக்கும் போது மாப்பிள்ளை இடத்துல ஈஜாப் கேட்கிறார். ஈஜாப் கேட்கிற போது அவர் எப்படி கேட்கலாம், என் பொண்ணு உங்களுக்கு நிக்காஹ் முடிச்சு கொடுக்கிறேன், நான் வலியாக இருந்து என்கிற வார்த்தையை சொல்ல தேவையில்லை. ஏன், இவர் தான் தகப்பனார் இருக்கிறார், இவர் பெண்ணுக்கு நான் வலியாக இருந்து என்கிற வார்த்தையை பயன்படுத்த வேண்டிய தேவையில்லை. இவர் யாரை வலியாக நியமிக்கிறாரோ அவர் அந்த வார்த்தையை பயன்படுத்தணும். நான் வலியாக இருந்து இவருக்கு என்னுடைய மச்சானுக்கோ அல்லது இவருக்கு உன் வலியாக இருந்து நான் நிக்காஹ் முடிச்சு வைக்கிறேன் என்கிற வார்த்தையை பயன்படுத்தணும்னு சொன்னாங்க. சரி, ஈஜாப் கபூல் 3 முறை கேட்கணுமா? இல்ல, ஒரு முறை கேட்டா அந்த நிக்காஹ் கூடிவிடும் சொன்னாங்க. ஒரு முறை கேட்டு அந்த மாப்பிள்ளை சொல்லணும், நான் ஏற்றுக்கொண்டேன்னு சொல்லணும். ஏற்றுக்கொண்டேன் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்றார், கூடாது. அல்ஹம்துலில்லாஹ் என்கிற வார்த்தையை சொல்லக்கூடாது. மாறாக நான் ஏற்றுக்கொண்டேன், ஒப்புக்கொண்டேன், கபூல் செய்தேன் என்பதாக அவர் வார்த்தையை பயன்படுத்தணும் என்பதாக உலமாக்கள் சொல்லி காட்டினாங்க. அருமையானவர்களே, இதுதான் நிக்காஹினுடைய மஜ்லிஸ்ல 2 சாட்சிகள், வலி அந்த பெண்ணினுடைய தகப்பனார் இருக்கணும், அவர் பார்த்து யாரையாவது நியமிக்கிறார்னு சொன்னா அந்த நிக்காஹ் கூடும் என்பதாக சொல்லி காட்டினாங்க. இது நிக்காஹினுடைய மஜ்லிஸில் இருக்கக்கூடிய விஷயங்கள், 2 சாட்சிகள் இருக்கணும்னு சொன்னாங்க. சரி, அடுத்து சொன்னாங்க, இப்போ ஒரு கணவன் மனைவி புதுசாக இஸ்லாத்துக்கு வராங்க. இப்போ இஸ்லாத்துக்கு வருகிற போது அவர்களுடைய சட்டம் என்ன என்பதாக உலமாக்கள் கிதாப் எழுதுறாங்க. இப்போ ரெண்டு பேருமே இஸ்லாத்துக்கு வந்துட்டா பிரச்சனை கிடையாது. கணவனும் இஸ்லாத்துக்கு வராங்க, மனைவியும் இஸ்லாத்துக்கு வராங்க, பிரச்சனை இல்லை. இப்போ ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் சொன்னாங்க, ரெண்டு பேருமே இஸ்லாத்துக்கு வந்துட்டாங்கன்னு சொன்னா அவர்களுக்கு மீண்டும் திருமணம் முடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் இப்படி பல பேர் வந்திருக்கிறாங்க, மீண்டும் திருமணம் முடித்து வைக்கப்படல. அவர்கள் முன்பு செய்த அந்த திருமண உறவே அது அப்படியே கூடும் என்பதாக உலமாக்கள் சொல்லி காட்டினாங்க. இப்போ ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் தான் இஸ்லாத்துக்கு வந்திருக்கிறாங்க. மனைவி இஸ்லாத்துக்கு வந்துட்டாங்க, கணவன் இஸ்லாத்துக்கு வரல. இப்ப என்ன செய்யறது? உலமாக்கள் சட்டம் சொல்லி தராங்க, அந்த பெண்ணினுடைய 3 மாதம் மாதவிடாய் கால அளவுக்கு அந்த பெண் தாமதம், அந்த பெண் வெயிட் பண்ணணும் என்பதாக சொல்றாங்க. அந்த பெண் அவர் காத்திருக்கணும் கணவனுக்காக வேண்டி. அந்த 3 மாத காலங்கள்ல கணவனிடத்துல இஸ்லாத்தினுடைய சிறப்பை குறித்து அந்த பெண் சொல்லிக்கொண்டே இருக்கணும். வந்துருங்க, இஸ்லாத்துக்கு வந்துருங்க, எப்படியாவது இஸ்லாத்துக்கு வந்துருங்க, நாம திருமணத்தை தொடரலாம். இப்போ அவர் சொல்றார், 3 மாத காலங்கள் முடிஞ்சிருச்சு. முடிஞ்ச பிறகும் அவர் இஸ்லாத்துக்கு வரல அப்படின்னு சொன்னா அந்த திருமணம் அது ஃபஸ்க் ஆயிரும், அது முடிந்து போய்விடும் என்பதாக சொன்னார். இப்போ அந்த பெண் அந்த கணவனோடு சேர்ந்து வாழ முடியாது. இப்போ இதே தான் ஒரு ஆணுக்கான சட்டமும். ஆண் இஸ்லாத்துக்கு வந்துட்டார், ஆனா பெண் இஸ்லாத்துக்கு வரல. 3 மாத காலம் வரைக்கும் இந்த ஆண் வெயிட் பண்ணி பார்ப்பார், தாமதமாக இருந்து பார்ப்பார், மனைவி இஸ்லாத்துக்கு வந்துருவான்னு சொல்லி இஸ்லாத்தினுடைய விஷயங்களை சொல்லிக் கொண்டே இருப்பார். இஸ்லாத்துக்கு வரல, அந்த நிக்கா 3 மாதத்திற்கு பிறகு முடிஞ்சிரும் சொன்னாங்க. அப்போ இதுதான் ஒருத்தர் புதிதாக இஸ்லாத்துக்கு வரக்கூடியவர்கள் அவர்களுக்காக வேண்டி உள்ள திருமணம் சட்டம் என்பதாக உலமாக்கள் கிதாபு எழுதி காட்டுறாங்க. அருமையானவர்களே, இந்த சட்டங்கள்லாம் இன்னைக்கு தெரியறது கிடையாது. நிக்காஹினுடைய பல சட்டங்கள், அதனால பல சடங்கு சம்பிரதாயங்கள் இன்றைக்கு நிக்காஹுல் நடக்குது. நிக்காகுவை எவ்வளோ எளிமையாக நடத்துறோமோ அந்த நிக்காகுல பரக்கத்து இருக்கிறது. எவ்வளோ சாதாரணமாக நிக்காக முடிச்சு காட்டுறோமோ அந்த நிக்காகுல பரக்கத்து இருக்குது. உங்களை பார்த்து இவரே பெரிய பணக்காரர், இவரு சாதாரணமா நிக்காஹ் முடிச்சிட்டார். உங்களை பார்த்து 4 பணக்காரர் சாதாரணமா நிக்காஹ் முடிச்சாங்கன்னு சொன்னா அத்தனை நன்மையும் உங்களுக்கு வரும். இல்ல நாம சாதாரண ஆளுதான், ஆனா வட்டிக்கு வாங்கியாவது நான் பெருசா நடத்தணும், பெரிய விருந்து போடணும், பல தடபுடலா விருந்து போடணும் என்று நினைச்சீங்கன்னு சொன்னா அந்த நிக்காஹுல எல்லாம் பாதுகாக்கணும். எந்த விதமான பரக்கத்தும் கிடையாது. மார்க்கத்தினுடைய ஷரியத்தினுடைய அடிப்படை சட்டங்கள் இல்லாம முடிக்கக்கூடிய நிக்காஹ்ல எந்த பரக்கத்தும் அல்லாஹ் வைக்கல. இப்படி முடிக்கக்கூடிய நிக்காஹ் தான் இன்னைக்கு சமூகத்துல பல பாவங்களை செய்ய வைக்கிறது. இன்னைக்கு ஆடம்பரமா முடிக்கக்கூடிய திருமணம்னா சமூகத்துல பல பாவங்கள், தகாத உறவுகள், கள்ள உறவுகள், அதே போல பல விபச்சாரத்திற்கு இப்படி வழிவகுக்கிறது என்பதாக உலமாக்கள் சொல்லி காட்டினாங்க. அருமையானவர்களே, அடுத்த வாரங்களில் ஒரு கணவன் ஒரு மனைவி எப்படி இணைவது, அவர்களுக்கு அந்த பெண்ணை எப்படி தாம்பத்தியத்திற்கு அனுப்பி வைப்பது, தாம்பத்தியத்திற்கு அனுப்பி வைக்கிறது என்கிற ஒரு முறையும் இருக்கிறது. அந்த பெண்ணுக்கு துவா செஞ்சு அனுப்பி வைக்கணும். அப்ப அதனுடைய சட்டங்கள் எல்லாம் சொல்லுவோம். அதற்கு பிறகு ஒரு கணவன் மனைவியிடத்தில் நடக்க வேண்டிய கடமைகள் என்ன, ஒரு பெண் ஒரு மணப்பெண் கணவனிடத்திலே நடக்க வேண்டிய கடமைகள் என்ன, எப்படி நடந்து கொள்ளணும், அந்த கணவனுக்கு எப்படியெல்லாம் பணிவிடை செய்ய வேண்டும் என்று வரக்கூடிய வாரங்களில் இன்ஷா அல்லாஹ் சொல்லுவோம். வல்ல ரஹ்மான் கேட்டதின்படி அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கை தந்தருள்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.